எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. இப்போ நம்ம பார்க்க போகிறது பஞ்சங்களை பற்றி, ஃபெமைனை பற்றி. வாங்க வீடியோக்களை போகலாம். உலகின் மிக கடுமையான பஞ்சம் சீனாவில் ஆரம்பித்தது 1951 52 சீனா பஞ்சம். கென்யா பஞ்சம் 1899, சோமாலியா பஞ்சம் 1992 1992. அதாவது இந்தியாவில் வங்க பஞ்சம் 1770, குன்னூர் பஞ்சம் 1833, ஒடிசா பஞ்சம் 1866-67, Chennai மாகாண பஞ்சம் 1878-78. Chennai மாகாண பஞ்சத்தில் மிக கடுமையாக பாதிக்கப்பட்ட இடம் கஞ்சம், விசாகப்பட்டினம். விசாகப்பட்டினம் ஆந்திர பிரதேஷ், கஞ்சம் ஒடிசா. அப்புறம் பஞ்சம் பார்த்திங்கன்னா ஜிம்பாப்வே பஞ்சம், அப்புறம் வந்து மடகாஸ்கர் பஞ்சம், ஆப்பிரிக்க பஞ்சம் 2021 வந்தது. ஹைதி நாட்டில் பஞ்சம், நிறைய பஞ்சம் ஏற்பட்டிருக்கு. இந்த பஞ்சத்துக்கு காரணம் எல்லாம் அங்கே இருக்கிற மீத்தேன் ஈத்தேன் ஹைட்ரோ கார்பன் எடுத்து அதை பண்ணதால தான் வந்து பஞ்சம் ஏற்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கொரோனா லாக்டவுன் நிறைய பஞ்சத்தால் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க, கஷ்டப்பட்டாங்க, நிறைய பொருளாதார பின்தங்கி நிலை போனாங்க. இந்தியாவில் பஞ்சத்துக்கு அமைக்கப்பட்ட முதல் committee sir Richard committee, Richard Strachey committee. இந்தியாவில் போட்ட முதல் பஞ்ச கமிட்டி, ஃபெமைன் கமிட்டி 1878இல் சார் ரிச்சர்ட் ஸ்டார்ச்சி கமிட்டி. அதேமாதிரி பார்த்திங்கன்னா சீனா பஞ்சம் வந்த காலத்து கட்டங்களில் அவங்க எல்லா விலங்குகளும் அடித்து சாப்பிட ஆரம்பித்தாங்க. அதேமாதிரி இந்தியாவில் பஞ்சங்கள் ஏற்பட்ட இன்னும் பஞ்சத்தில் இருக்கிற மாநிலம் பார்த்திங்கன்னா ஜார்க்கண்ட், ஒடிசா. ஜார்க்கண்ட் சிமெண்ட் ஃபேக்ட்ரி அதுமாதிரி கட்டுவாங்க. அதுமாதிரி இப்போ பஞ்சம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இஸ்ரேலையும் உணவு பஞ்சம் வந்தது. ஆனால் இஸ்ரேலில் 60% பாலைவனம். பாலைவனத்தில் சொட்டு நீர் பாசனம் போட்டு மூங்கில், சீமக்கருவேல மரம், அவங்களால பாலைவனத்தில் என்னென்ன விளைவிக்க முடியுமோ கம்பம், சோளம், பருத்தி, அத்தி மரம், பனை மரம் போட்டு பண்ணாங்க. விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காத நாடு பஞ்சத்தில் பாதிக்கப்படும். விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்த நாடு செல்வ செழிப்பாக இருக்கும். யாராவது இந்த வீடியோ பிடிச்சதோ மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism.